நண்பர்களே, தம்பி செல்வா இந்த video வை பார்த்ததுல இருந்து அழ ஆரம்பிச்சிட்டான். என்னன்னு கேட்டா விளையாட பால் வேணும்னு சொன்னான். சரி, தம்பிக்காக இந்த experiment டை கண்டிப்பா பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பலூன் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் experiment முடிச்சு தம்பிக்கு பால் கொடுத்தோமா இல்லையான்னு பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம video வை பாக்குறீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம புது கேமிங் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
எப்போ பார்த்தாலும் என்ன ஊதுச்சுன்னா யார் ஊதுவா? போதுமா? இல்லை, முதல்ல டேப்பில் வச்சு இழுக்காத, ஆ பலூனில் வச்சு இழுக்காத, முதல்ல இழுத்துக்கோ. கண்ணீருங்க பலூனு.
ஒழுங்கா புடில, பயப்படாதல.
மூஞ்சி செதறி பெருமை, மூஞ்சி செதறி பெருமை. எவ்வளோ எவ்வளோ.
ம் ம் கையில கம்மு போயிட போதுல.
போ இழு.
கொஞ்சம்
ஐயே, பால் செத்தா எண்டு வந்துட்டு ப்ரோ. துணை
எப்பாடி இல்ல குத்திடாத. ஆ நண்பர்களே, ஒரு சுத்தி சுத்தியாச்சு.
யாரும் இந்த video பார்க்க வராதீங்க. அப்படின்னா விறுவிறு நிறைய கொஞ்சம் இழுத்து வச்சிரு.
நீ தூக்கி வையில மேல கீழே எடுத்துட்டு போற பேனர் பேல.
அம்மா உன்னோட கீழே போட்டு போட்டு இது மாசம் மாசம் இருக்குல்ல.
ஃபர்ஸ்ட் மிஸ் மாசா கடையில் ஃபர்ஸ்ட் பலூன் வந்து வெடிச்சிருச்சு.
ஃபெயிலியர்.
அதனால ரெண்டாவது பலூன் கொஞ்சம் குட்டியா.
அம்மா எங்க ஃபெயிலியர்.
அடுத்த video ல கண்டிப்பா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்றோம். வாங்கி தந்த பலூன்லாம் வேஸ்டா போச்சு. டாடா.
ஆ குஜுடு மத்த வெட்டி. ஐயோ பாவம்.